வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி புத்தாண்டு. புத்தாண்டில் வந்து எல்லாரும் ஒரு விதமாக வேண்டுதலை வைப்பாங்க. நான் ஒரு வேண்டுதலை வச்சுருக்கேன். என்ன காரணம்னா, எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளைகள், பாலியல் பலாத்காரங்கள் நாட்டில் நடக்கணும். ஏன்னா எதிர்கட்சி சார்பாக நான் இதை கோரிக்கை வைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் திருட்டு, ரெவடிசம் இதெல்லாம் நடக்கணும். அரசாங்கம் ஆடுறவன் சார்பாக நாட்டில் கலவரமே வரக்கூடாது, கொலை கொள்ளைகள் நடக்கக்கூடாது, பாலியல் புகார்கள், கற்பழிப்பு புகார்கள் எதுவுமே வரக்கூடாது நாட்டில். நாடு எப்போவுமே கஞ்சா கடத்தல் இருக்கக்கூடாது. நாடு எப்போவுமே அமைதியான முறையில் இருக்கணும். இது ஆளுங்கட்சிக்காரன் கோரிக்கை. வக்கீல்கள் என்ன கோரிக்கை, வக்கீல்கள் தரப்பில் என்ன கோரிக்கை வச்சிருக்கேன்னா, எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து நடக்கணும், எங்கே பார்த்தாலும் கொலை நடக்கணும், எங்கே கேஸு மேலே கேஸ் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், எங்களுக்கு பண வருவாய் நடந்துக்கிட்டே இருக்கணும். இது வக்கீலுடைய கோரிக்கையாக இருக்குது, அதுக்கும் வச்சாச்சு. போலீஸுடைய கோரிக்கை என்ன வச்சுருக்கோம்னா, கடவுளே, எந்த சண்டை சச்சரவும் நாட்டில் வரக்கூடாது, தொடச்சி வச்ச துப்பாக்கி எப்போவுமே நாங்கள் எடுத்துடக்கூடாது, லத்திக்கு வேலை இருந்துடக்கூடாது, எப்போவுமே அமைதியான முறையில் போலீஸ் ஸ்டேஷனில் யாருமே வரக்கூடாது, எங்கேயும் சண்டை சச்சரவே வரக்கூடாது அப்படின்னு போலீஸ்காரங்க சார்பாக நம்ம ஒரு இப்போ வேண்டுதல் வச்சுருக்கோம். இன்றைக்கி வருஷப்பரப்பு ஒன்று ஒன்று சொல்லியிருக்கோம். அது நடக்குது நடக்கலைங்கிறது நமக்கு தெரியாது. இதுதான் அவங்கவுங்களுடைய மனநிலை. இப்போ கற்பழிப்பு, இப்போ பாலியல் பலாத்காரம் நடந்து இப்போ நாளாச்சு, 4-5 நாளாச்சு. இப்போ கோர்ட் வேறு மூணு பேர் கொண்ட குழுவை விசாரிச்சுட்டாங்க. அமைச்சருக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மத்தியில் பெண்கள் வாரியம் கூட அது விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் கவர்னர்கிட்ட போய் விஜய் போய் மனு கொடுத்துருக்காரு, அண்ணாமலை போய் மனு கொடுத்துருக்காரு. சவுக்கடி அந்த அடி இந்த அடி எல்லாத்தையும் அது ஒரு பக்கம் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அதே போல் நாம் தமிழர் இருக்கார், அவர் சீமா போய் அவர் ஒரு ஆர்ப்பாட்டத்தை போய் அனுமதியில் ஆர்ப்பாட்டம் அவர் ஒரு கைதாக்கியிருக்காரு. அதுபோல் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு போராட்டம் பண்ணி அங்கங்கே கைதாகி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்கார விஷயத்த யாருமே விட்டுற போகிறது இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவாயிருச்சு. ஏன்னா நீ விட மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை நாடு அமைதியாகவே இருந்துடக்கூடாது. எதிர்கட்சிக்காரன் எப்பவுமே கலசல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாரம் என் நாடு அமைதியாக இருக்கான்னு பார்ப்பேன். அமைதியாக இல்லைன்னா அமைதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத எதிர்கட்சிக்காரன் பார்த்துருவான் பிள்ளைக்கு. கடைசியில் அமைதியாக இருக்கணும்னு ஆளுங்கட்சிக்காரன் பார்ப்பேன், அமைதியாக இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் பார்ப்பேன். இது பொதுவானது நான் சொல்கிறேன். அதிமுகவுக்கும் பொதுவானது, ஸ்டாலினுக்கும் பொதுவானது, பாரதிய ஜனதாவுக்கும் பொதுவானது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பொதுவானது. ஆக மொத்தத்தில் மக்களை பற்றி அவங்களுக்கு சிந்திக்கிறது இல்லை. அவன் வளர்ச்சி, அவன் குட்டையை குழப்பி நம்ம ஆட்சியை பிடிக்கணும், நம்ம வளரணும். எவன் எவன் செத்தா என்ன, யாருக்கு பாலியல் பலாத்காரம் பண்ணான்னா, எவன் கொலை வலை ஆனான்னு நமக்கு தேவை. அவனை வச்சு நம்ம அறுவடை பண்ணணும், நம்ம அதை வச்சு ஆட்சியை பிடிக்கணும். இதுக்குத்தே முன்னத்தியாக திருறாங்களே ஒழிய வேற உருப்படியாக எந்த வேலையும் பார்க்குறாப்புல. நாட்டில் விலைவாசி பின்னமுற்ற அளவுக்கு போயிடுச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கார் ரூபா கூட்டுனா கருணாநிதி எம்ஜிஆரும் மாற்றி மாற்றி அறிக்கை விடுவாங்க. எப்படி இருந்துச்சு அரசியல்? கார் ரூபா ஒரு பொருளுக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ வானத்துக்கு பூமிக்கு அங்கங்கே மீட்டிங், கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடக்கும். இன்னைக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா ஏறி இருக்கு ஒவ்வொரு பொருளும். எண்ணெயெல்லாம் 80 ரூபா ஏறி இருக்கு, பருப்பு 100 ரூபா ஏறி இருக்கு. யார் கேட்க பார்க்க நாதி இல்லை. ஒரு பொம்பளையால பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டேங்கிறதுக்காக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை முடிஞ்சவொடனே தானே சொல்ல முடியும் யாரு பின்னாடி இருக்கா, அவன் ஒரு ஆளா, ரெண்டு ஆளா, மூணு ஆளா, இல்லை என்ன நடந்துச்சு, இல்லை இந்த பெண்ணை மேனது தப்பா, எதுவாக இருந்தாலும் விசாரணை முடிஞ்சவொடனே தானே சொல்ல முடியும். அதுக்குள்ள அது ரிசல்ட் வர்றதுக்குள்ள இவன் 4 பேர் உட்காந்து ரோட்டில் உட்கார்றதா, மறியல் பண்றது, இதை போராட்டம் பண்றது, என்னென்ன கூத்தியா பண்றிய நாட்டில். நாங்களாம் என்ன எங்களையெல்லாம் எப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியுது? அரசியலை பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களை பார்த்தா எப்படி லூஸ் ஆக்குறீங்க எல்லாருமே? நீ எல்லாரும் மனநோயாளியாக்குற. அரசியலை கவனிச்சுக்கிட்டு இருக்க எல்லாரையும் நீ எல்லாத்தையும் லூஸ் ஆக்குற. அதை பார்த்துக்க. உன்னை எதிர்கட்சியில நான் எச்சரிக்கை விட்டுக்கிறேன், எதிர்கட்சியை கண்டிச்சுக்கிறேன். எதிர்கட்சியில தடை ஒன்றைக்கே நீ சட்டம் கொண்டு வரணும், பார்த்துக்க. சும்மா குந்தாங்குவா செயல்பட்டுக்கிட்டு இருக்க எல்லா பேரும். எதிர்கட்சியை தடை பண்றதுக்கு கூடிய வரையும் சட்டம் வந்துடும். என்ன நினைச்சுக்கிட்டு நீ? கேட்க பார்க்க நாதியில நினைச்சுக்கிட்டு நாடுனால தவிச்சுக்கிட்டு கிடக்கு. மக்கள் கையில ஏழைகளுக்கு காசே இல்லையா? ஏய், காசே வர மாட்டேங்குது. ஸ்டாலின் 1000 ரூபா அனுப்புறாருன்னு அன்னைக்கு ஒரு நாள் தேயா காசு இருக்கு. அடுத்த நாள் காசுக்கு மக்கள் ஏழை இல்லாத திண்டாடுறாங்க. எதுவுமே பண்ண முடியலையா? ஊழல் மேல ஊழல். அரசாங்க வேலையில எவனே பார்க்க மாட்டேங்கிறேன். கலெக்டர் ஆஃபீஸ் போனா சும்மா தூங்குறேன், பொய்யா பேசுறாங்க. தாசில்தார் ஆபீஸ்ல வெறும் பொய்யா பேசுற வேலையே பார்க்க மாட்டேங்கிறேன். மக்கள் பிரச்சனை எதுவுமே நடக்கல. எங்கே பார்த்தாலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம். 50% கவர்மெண்ட்ல ஊழல் நடக்குது. ஸ்டாலின் டாஸ்மார்க்கில் அவன் கொடி கட்டி பார்க்கிறேன். 5 ரூபா 10 ரூபா டாஸ்மார்க் ஊழியர் வாங்கிட்டு இருக்கான். அதில் மந்திரி முதற்கொண்டு கூட்டா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். எவ்வளவு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நீ பேசாம நீ இதெல்லாம் உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயத்த நீ பாட்டுக்கு யாரோ ஒரு ஆள் கற்ப பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கலாம், அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிய. அப்போ உணர்வு பூர்வம் விளையாடுறேன். எல்லாத்தையும் நடக்கக்கூடாது, நடக்குது. இன்னொன்று தெரிஞ்சுக்க, நீ ஆட்சியில் இருந்தாலும் நான் ஆட்சியில் இருந்தாலும் கற்பழிப்பு, கொலை, கொள்ளைகள் எங்கேயா ஒரு இடத்துல மூளை நடந்துக்கிட்டே இருக்கும். நீ இல்லை நான் இல்லை, விண்ணுலோகத்துல இருந்து இந்திரனே வந்தாலும் சரிதான், இதை யாருமே தடுக்க முடியாது. இது இயல்பு, மனிதனுடைய இயல்பு. இது மனிதன் ஒரு பிராணிங்கிறது அப்பைக்கப்ப உண்டான எச்சங்கள். இதெல்லாம் உன்னால் தடுக்க முடியாது. அரபு நாடுகளில் ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாலோ கற்பழிச்சு போட்டாலோ என்ன பண்ணாலோ அவனை கூட்டிட்டு வந்து தண்டனை கொடுத்துருவாங்க. உனக்கு சிறை தண்டனை, சிரசை வெட்டுறது அப்படின்னு தண்டனை கொடுத்துருவாங்க. அந்த ஒவ்வொரு ஊராக ஒரு பஞ்சாயத்து தண்டனை நடக்கும். அந்த பஞ்சாயத்து கூட்டி போவாங்க. வெட்டுறவன் வந்து எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஊர் மக்கள்கிட்ட பூரா நோட்டீஸ் கொடுத்துருவேன். இன்னாரு இன்ன குற்றத்துக்காக தலையை சிரசேதம் பண்ண போகிறோம், எல்லாரும் வந்துடும் அப்படின்னு விவோ தலையாரி வச்சு எல்லாரும் வந்து நிற்கணும். பொதுமக்கள் போகிறான், பொதுமக்கள் வந்து நிற்பேன். அவன் எல்லாரும் பார்க்குற 500 பேர் 400 பேர் பார்க்குற இடத்துல வச்சுக்கிட்டு அப்படியே தலை வெட்டுவேன், அரசு ஊழியர் வெட்டுவேன். என்ன காரணம்? நீ தப்பு பண்ணாத, கற்பழிக்காத யாரையும், கற்பழிச்சுன்னா உனக்கு இந்த மாதிரி தலை தனியாக போயிடும், அதுக்காகத்தான் உன்னை எல்லாரும் வச்சுக்கிட்டு நாங்கள் வெட்டுறோம் அப்படிங்கிறக்க குண பொருள். இவன் பார்த்துக்கிட்டு போனவனே கற்பழிப்பு இறங்குறேன். என்னப்பா அப்படின்னு கேட்டால், இது மனித சுபாவம், மனித சுபாவம். காமம்ங்கிறது தப்புங்கிறது நீ இல்லை நான் இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல தப்பு தப்பா வாழணும்னு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நீ இல்லை, எங்கனையா ஒரு இடத்துல இடம் கிடைக்காதா தப்பு பண்றதுக்கு, எங்கனையா ஒரு இடம் கிடைச்சிடாதா ஒன்று அடையிறதுக்கு. மனித வாழ்க்கையே பூரா தப்புலதே இருந்து தொடங்குது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதை கட்டுப்படுத்துறது, இதை மட்டுப்படுத்துறதே சட்டத்தினுடைய வேலையே. இதுக்கு உண்டான வேலையே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு உண்டான உடனே என்ன புது கதையை ஒன்று விட்டுட்டாங்க, அவர் ஆளுங்கட்சிக்காரரு, அதனால அவர் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு இவங்க ஒரு பொய்யலா ஒரு கூட்டாக இந்த பிரச்சனையை அமுங்க விடக்கூடாங்கிறக்காக இவங்களை கதை கட்டுறாங்க. அவன் கவுன்சிலோட கிடையாது தெரியுமா, ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. நீங்க சொல்ற ஆள் அண்ணா திமுகவில் மெம்பர்னு சொல்லல, எதுவுமே கிடையாது. அவனையா காப்பாற்ற போறாங்க? கொஞ்சமா மூளை வேணாமா? நம்ம நான் கேட்குறேன் முட்டாப்பேலா? நாங்கள் என்ன பொண்டுக பேலாவா இருக்க நீ சொல்ற பூரா கேட்டுக்கிட்டு வர்றதுக்கு? நீ சொல்ற பூரா கேட்டுக்கிட்டு வரதுக்கு நாங்கள் என்ன பேப்பர் பார்க்குறோமா? நீ என்ன எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நாங்கள் என்ன பச்சை பால் குடிக்கிற பப்பாவா நாங்கள்? அவன் வார்டு மெம்பர் கூட கிடையாது. அவன் பேச்ச அவனை காப்பாத்துறாங்களா?